அப்பதான் நம்மளுடைய பேர் அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கும். ஓட்டு போடுறது நம்ம கடமையா இல்லையா? இருக்கணும் இல்லையா? அப்போ பேரை நீக்கிட்டாங்க, திடீர்னு பேர் இல்லை, ஓட்டு போட முடியாது இல்லை. அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணணும்? எல்லாருமே நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து ஓட்டு போட 18 வயசுக்கு மேலே இருந்தவங்க எல்லாருமே ஓட்டு போட கண்டிப்பாக போகணும். அப்போ அதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் போய் சொல்லணும். சரியா? சொல்லுவீங்களா? சரி, இப்போ பாருங்க, படிவம் 6. படிவம் 6 எதுக்கு அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் புதியதாக பெயர் சேர்த்தல். அப்போ 18 வயசு முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? படிவம் 6 வந்து அந்த சிறப்பு முகாம் நடக்கும் இல்லையா, அங்கே போய் ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேர் வந்து அதில் ஆட் ஆயிரும். அடுத்து படிவம் 6A 6A, அது வந்து என்னன்னா அயல்நாடு வாழ் வாக்காளர் பெயர் சேர்த்தல். அயல்நாடு வாழ்னா என்னப்பா? அயல்நாடுனா ஃபாரின்ல இல்லையா? ஃபாரின்ல இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வாக்கும் இங்க இருக்கும். சரியா? அவங்க பேர் இங்க ஸ்கூல் ஐடி இருக்கு இல்லையா, அதெல்லாம் எதுக்கு? நம்மளுடைய ஐடென்டிஃபிகேஷன் இல்லையா? அது மாதிரி ஓட்டு போடுறதுக்கும் நம்ம ஒரு அடையாள அட்டை வச்சிருக்கணும், அது ஓட்டர் ஐடி. சரியா? அதுவும் நமக்கு வேணும். சரியா? சரி, இப்போ இதெல்லாம் எங்க பண்றது? இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பெரியவங்க யாராவது இறந்துருப்பாங்க. இறந்த உடனே அவங்க பேர் ஏற்கனவே நம்ம ஓட்டர் ஐடி லிஸ்ட்ல இருக்குமா இருக்காதா? இருக்கும் இல்லையா? அப்போ இப்போ வந்து அவங்க ஓட்டு போட முடியாது. அப்போ அவங்க பேரை என்ன பண்ணணும்? அந்த லிஸ்ட்ல இருந்து எடுக்கணும், பேரை எடுக்கணும். சரி, இப்போ நீங்க இங்க குடியிருக்கிறீங்க, சரியா? திடீர்னு ஒரு வேலை விஷயமா நீங்க உங்க ஷிஃப்ட் ஆகி பொள்ளாச்சி போயிடுறீங்க. சரியா? அப்ப என்ன ஆகும்? அட்ரஸ் மாறுமா மாறாதா? அங்கே எல்லாரும் உங்களுடைய பூத் இருக்கும் இல்லையா, அந்த பூத்துலயே சில சிறப்பு முகாம்கள் நடத்துவாங்க. சரியா? சாட்டர்டே சண்டே வந்து நடத்துவாங்க. அந்த முகாம் எப்போ நடக்குன்னு தெரிஞ்சுட்டு உங்க பேரண்ட்ஸ்கிட்டையும் தாத்தா பாட்டி எல்லாத்துக்கும்.